வணக்கம் and welcome to Sri Srinivasa Properties and Investments. நம்மளுடைய சமயபுரத்துலேருந்து 3 கிலோமீட்டர்லையும், ஸ்ரீரங்கத்துலேருந்து 4 கிலோமீட்டர்லையும், NH 45லேருந்து வெறும் 700 மீட்டருக்குள்ள அமைஞ்சிருக்கக்கூடிய 3 BHK triplex house தாங்க உங்களுக்காக ப்ரெசென்ட் பண்ணுறோம். ரொம்பவும் அழகான வீடு, வாங்க பார்க்கலாம். இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீடுகள் நிறைய பெற்று இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அருமையான லே அவுட்டு, எல்லாமே 30 அடி சாலைகளோட இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு முன்னாடியே கார் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க, கவர்டு கார் பார்க்கிங்க. வீடோட கலருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க. வீட்டை சுற்றி வர அளவுக்கு இடம் விட்டு கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணி துவைக்கிறதுக்கான அமைப்புமே வச்சுருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோம் அப்படின்னாக்கா நல்ல ஒரு அழகான நிலக்கதவும், நல்ல ஒரு பிரம்மாண்டமான ஹாலும், ஒரு வெல் எக்யூப்டு கிச்சனும் அவங்க நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் வந்து பாருங்கள், கிச்சனில் நம்ம பாத்திரங்கள் அடுக்கிறதுக்கும் நம்மளுடைய ஜாமான் அடுக்கிறதுக்கும் ஃபுல்லாகவே வுட் ஒர்க் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லா ரூம்லையுமே வந்து பரணி எல்லாமே வந்து வுட் ஒர்க் பண்ணி க்ளோஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டாய்லெட் இருக்குது, ஒரு பெரிய ரூம் இருக்குது, அதை நம்ம கவர் பண்ண விட்டுட்டோம். மாடியில் ஏறணும் அப்படின்னாக்கா மாடியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஹெட் ரூம் இருக்குது. ஹெட் ரூமுக்கு லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 2 பெட்ரூம்ஸ் இருக்குது. 2 பெட்ரூம்ஸ்லையுமே அட்டாச்சு டாய்லெட் அண்டு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் இருக்குது. இந்த வீடு அமையப்பெற்றிருக்கக்கூடிய பிளாட்டினுடைய அளவு 1200 சதுரடி. வடக்கு பார்த்த மனைப்பிரிவு, வடக்கு பார்த்த நிலை, 1600 சதுரடி கட்டுமானம் கீழையும் மேலையுமா. ஆக இந்த 3 BHK individual triplex வில்லாவை உங்களுக்கு நாங்கள் ப்ரெசென்ட் பண்ணுறதுல ரொம்பவும் பெருமைப்படுறோம். வெறும் 67 ரூபா தான் கோட் பண்ணுறாங்க. உட்காந்து பேசினா அதுலேயும் ஒரு ரூபா 1.5 ரூபா குறைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த அழகான அருமையான அற்புதமான வீட்டை உங்களுடைய இதாக்கிக்கணும் அப்படின்னா நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 750 265 1864. Sri Srinivasa Properties and Investment, Srirangam. Thank you so much. Stay connected.